ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு வேலையை பாருங்கள். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருங்கள். நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்து விடும். உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் உணருங்கள். பாபாவின் செயல்கள் அனைத்தும் அற்புதம் நிறைந்தவை. அவர் எந்த நேரத்தில் என்ன அற்புதம் நிகழ்த்துவார் என்பதை யாரும் அறிய இயலாது. பாபா யாரையும் வெறுப்பதில்லை. தன்னை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் நல்லது மட்டுமே செய்கிறார். அனைவரின் கஷ்டங்களை தீர்ப்பாரே தவிர அவர் யாருக்கும் கஷ்டங்களை கொடுப்பதில்லை. பாபா என்னை சோதிக்கிறார், நிறைந்த கஷ்டங்களை தருகிறார் என்பதெல்லாம் நமக்கு நாமே சொல்லிக் கொள்வதுதான். அவர் நல்லவர்கள் கெட்டவர்கள் அனைவரையும் ஒன்றாக பார்ப்பவர். கெட்டவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவார், நல்லவர்களை உயர்த்தி தன்வயப்படுத்துவார். ஒவ்வொருவரும் தங்கள் கர்மாக்களில் இருந்து மீள வழிவகுப்பார். கர்மாக்கள் முடிந்து முழுவதுமாக பாபாவிடம் சரணடைந்தவர்களிடம் பாபாவே பல வழிகளில் பேசுவார். பாபாவிடம் முழுவதுமாக சரணடைந்தவர்களால் மட்டுமே அதை உணர முடியும். இது அனைவராலும் அறிய இயலாது. ஒருமுறை ஒரு பக்தர் பாபாவிடம் கேட்டார், அதாவது சென்ற பிறவியில் நான் என்னவாக இருந்தேன், என்னென்ன தவறுகள் செய்தேன் என்று எனக்கு தெரியாத நிலையில் அதற்கான தண்டனையை மட்டும் இப்பிறவியில் அனுபவிக்க வேண்டும் என்பது எந்த விதத்தில் நியாயம்?
அந்தந்த பிறவியிலேயே தண்டனை கொடுக்கப்பட்டால் இந்த தவறுக்காகத்தான் நமக்கு இந்த தண்டனை தரப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்து அந்த தவறை திருத்திக் கொள்ள ஏதுவாக இருக்குமே என கேட்டேன் என்று அந்த பக்தர் கூறினார். அதற்கு பாபா அந்த பக்தருக்கு சொன்ன பதில், நீ செய்த தவறுகளுக்காக மட்டும் நீ கர்மாக்களை அனுபவிக்கவில்லை. உனக்கு முன்னதாக இருபத்தி ஓரு ஜென்மங்களில் செய்யப்பட்ட பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் பாவ புண்ணியங்களில் எது அதிகமோ அதில் உனக்கான பங்கை நீ அனுபவிக்கிறாய் என்று சொன்னார். எனவே நாம் நம்முடைய இந்த வாழ்நாளில் புண்ணியங்களை மட்டுமே அதிகமாக செய்து நமக்கு பின்வரும் சந்ததியினர் நலமுடன் வாழ நம்மால் முடிந்த அளவு புண்ணியங்களை செய்வோம். விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதாதவரும் எவருக்கு பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகிறார்களோ, எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமும் இன்றி கலந்து நிற்கிறாரோ, எவர் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள், அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறாரோ அந்த சமர்த்த சாயியை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறோம். அவரை நினைத்தாலும் சரணடைந்தாலும் அவர் நமது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி நம்மை வாழ்வின் லட்சியங்களை அடைய செய்கிறார். லோகாயத இச்சைகளாகிய இந்த சமுத்திரத்தை கடப்பது மிக கடினம். மோகம் என்ற அலைகள் உயர்ந்து தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றன. ஆதலால் நமது மன வலிமையாகிய மரங்கள் வேருடன் வீழ்த்தப்படுகின்றன. அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்க செய்கிறது. வெறுப்பு கோபமாகிய முதலைகள் பயமின்றி திரிகின்றன. நான் எனது என்ற எண்ணங்களும் மற்ற சந்தேகங்களும் நீர் சுழல்களாக இடையறாது சுற்றி கொண்டிருக்கின்றன. திட்டுதல், வெறுத்தல், பொறாமை ஆகிய எண்ணற்ற மீன்கள் அங்கு விளையாடுகின்றன. இவ்வளவு பயங்கரமானதாகவும் கொடுமையானதாகவும் இந்த கடல் இருந்தாலும் சத்குரு சாயி இதை அழிக்க வல்லவர். அவரது பக்தர்கள் இதை பற்றி பயமடைய வேண்டியதில்லை. நமது சத்குரு இந்த கடலை பத்திரமாக கடப்பதற்கு வேண்டிய படகு போன்றவர். சாயி சத் சரிதம் படிப்பதால் என்ன பலன் என்று ஒரு பக்தர் கேட்டார். இச்சரிதம் படிப்பதால் நீங்கள் பெறும் நலன்களை பற்றி சில வார்த்தைகள். புனித கோதாவரி நதியில் குளித்துவிட்டு ஷீரடியில் உள்ள சமாதி மந்திரில் உள்ள பாபாவின் சமாதியை வணங்கி தரிசித்து இந்த சத்சரிதத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும்.
இதை செய்தால் உங்கள் உடல், பொருள், ஆவியை தாக்கும் தீங்குகள் மறையும். தற்செயலாக சாயியின் கதைகளை நினைப்பதன் மூலம் உங்களை அறியாமலேயே நீங்கள் ஆன்மீக வாழ்வில் விருப்பம் கொள்வீர்கள். இச்சரிதத்தை ஆர்வமுடனும் பக்தியுடனும் படிப்பதால் உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும். ஜனன மரண சூழலை ஒழிக்க நீங்கள் விரும்பினால் சாயியின் சரிதங்களை பாராயணம் செய்து அவரை நினைத்து அவரது திருவடிகளில் உங்களை சேர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சாயி சரித சாகரத்தில் மூழ்கி மேலெழுந்து அதன் இன்பத்தை மற்றவர்களுக்கு கூறும்போது அவற்றின் புது புது நித்திய சுகந்தத்தை உணர்ந்து மற்றவர்களையும் தொல்லைகளிலிருந்து காப்பீர்கள். சாயியின் உருவையே நீங்கள் தொடர்ந்து தியானித்தால் நாளடைவில் உருவம் மறைந்து உங்கள் தன் உணர்விலேயே கலந்துவிடும். தன்னை அறிதலும் பிரம்மத்தை உணர்தலும் மிக கடினம். ஆனால் சகுண பிரம்மாவாகிய சாயியின் உருவத்தின் மூலம் வழிபட்டால் உங்கள் பிரம்ம உணர்வின் முன்னேற்றம் எளிதாகும். பக்தனானவன் தன்னை சாயியிடம் பரிபூர்ண சரணாகதி ஆக்கிவிட்டால் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து ஐக்கியமாகி கடலுடன் நதி சங்கமிப்பது போல் அவருடன் ஒன்றாகிறான். கனவிலோ உறக்கத்திலோ அல்லது விழித்திருக்கும் நிலையிலோ இவ்வாறு அவருடன் இரண்டர கலந்தால் நீங்கள் சம்சார பந்தத்தை ஒழிக்கிறீர்கள். இதை பாராயணம் செய்து செல்வத்தை விரும்புபவன் செல்வத்தையும் நல்ல வியாபாரிகள் வியாபாரத்தில் வெற்றியையும் அடைவர். உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்களும் அமையும். இவைகளன்றி எவ்விதமான அனுபவமும் இல்லை. இச்சரிதத்தை பக்தியுடன் படித்தால் சாயி மனம் மகிழ்ந்து உங்கள் அறியாமையையும் ஏழ்மையையும் நீக்கி உங்களுக்கு ஞானமும் செல்வமும் சேமமும் நல்குவார். இச்சரிதம் வீடுகளில் பாராயணம் செய்யப்பட வேண்டும். இதை கவனமுடன் படித்தால் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றப்படும். அவர் பாத கமலங்களை உங்கள் மனதால் நினைப்பதால் சம்சார சாகரத்தை சுலபமாக கடப்பீர்கள். இதை கற்பதால் நோயாளிகள் குணமுற்று திடகாத்திரம் அடைவர். ஏழைகள் எல்லாம் செல்வம் அடைவர். என் வழியில் நீ வந்தால் உனக்கு எல்லா வழியையும் திறந்து விடுவேன். எனக்காக நீ சிறிது நேரத்தை ஒதுக்கினால் உனக்கு குபேரனுடைய பொக்கிஷத்தை போன்றதை தருவேன். என்னால் நீ பழி சொல்லை ஏற்றால் உனக்கு பூரண அருள் கிடைக்கும். நீ என்னிடம் வந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். என்னை பற்றி நீ மற்றவர்களிடம் கூறிக்கொண்டே இருந்தால் உன்னை விலை மதிப்பற்றவனாக்கி விடுவேன்.
நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் உன்னை ரத்தினம் போன்று ஜொலிக்கும் ஆன்மீக ஞானம் உள்ளவனாக மாற்றுவேன். என் உதவியை நாடி வந்து என்னையே ஏற்றால் உன்னை அடிமைத்தனத்திலிருந்து மீட்பேன். எனக்காக உன்னை எந்த விதத்திலாவது நீ தந்துவிட்டால் உன்னை விலை மதிப்பற்றவனாக்கி விடுவேன். என் வழியில் நீ நடந்தால் பெரும் புகழ் பெறுவாய். என்னை பற்றி இந்த உலகையே நீ மறந்து விடுவாய். நீ என்னுடையவன் என ஆகிவிட்டால் அனைவரும் உன்னுடையவர்களாகி விடுவார்கள். இறைவா, சாயப்பா, உன்னை இடைவிடாது எப்போதும் நான் நினைக்க வேண்டும். இடையில் எந்த தொய்வும் எனக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது. கவன சிதறல்களாலும் மதிமயக்கத்தாலும் நான் உன்னை நினைக்காமல் வேறு நினைவுகளில் மூழ்கிவிடக்கூடாது. என்னுடைய முன் கர்மவினையின் காரணமாக நான் நிலையில்லாத பொருட்கள் மீதும் அழியக்கூடிய தேகத்தின் மீதும் ஆசை வைக்காதபடி நீ பார்த்தருள வேண்டும். ஏனென்றால் மனித மனமோ நொடிக்கு நொடி தாவிக்கொண்டே இருக்கும். எனக்கு சதா உன்னை பற்றிய சிந்தனை வேண்டும். உன் திருவடி தரிசன பேறு கிட்ட வேண்டும். ஜெய் சாய்ராம்.